என்ன கவனிமா, ஃபோக்கஸ் லேர்னர்ஸ்க்காக கொஞ்சம் முடியலன்ற குழந்தை கொஞ்சம் நல்லா கவனிடா. ஏற்கனவே ரெண்டும் பன்னெண்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ மூணா வாய்ப்பாடு புரியுதா? த்ரீ டேபிள் மூணு ஆறு ஒன்பது. எப்படி டி கண்ணு வந்திருக்குது? மூணு ஆறு ஒம்போதுன்றது எவ்வளோ அதிகரிச்சிருக்குது? மூணு மூணு அதிகரிச்சிருக்கு. இது எல்லா குழந்தையாலையும் எழுத முடியுமா முடியாதா? முடியும். மூணு ஆறு ஒன்பது எழுத முடியுமா? இப்ப கவனி, ஒரு கோடு போட்டுடி கண்ணு. கோடு போட்டுட்டு மூணுல இருந்து ஒண்ணு குறைச்சு சொல்லுங்க. எத்தனை? ரெண்டு. ஆறுல இருந்து ஒண்ணு குறைச்சா எவ்வளவு? அஞ்சு. ஒன்பதுல இருந்து ஒண்ணு குறைச்சா எவ்வளவு? எட்டு. கோடு போட்டுடி கண்ணு. சரியா? அடுத்தது மறுபடி ரெண்டுல இருந்து ஒண்ணு குறைச்சு சொல்லுடி கண்ணு. ஒண்ணு. அஞ்சுல இருந்து ஒண்ணு குறைச்சு சொல்லுடா கண்ணு. நாலு. எட்டுல இருந்து ஒண்ணு குறைச்சு சொல்லுடி கண்ணு. ஏழு. என்ன போட்டணும்? கோடு. ஜி. இதுல ஏதாவது கஷ்டம் இருந்துச்சா கண்ணு? யாருக்காவது கஷ்டம் இருந்தா சொல்லு. ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணு ஒண்ணு கழிக்கிறதுன்றது எல்லா குழந்தைக்குமே தெரியும். தெரியுமா தெரியாதா? நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இது சும்மா விளையாட்டுக்காகலாம் சொல்லி தரல. இது முடியாதுன்ற குழந்தை அடி எடுத்து வைக்கிறதுக்காகன்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். இருந்தாலும் ஆனா இது மாதிரி மெத்தட் தெரியும் போது தொண்ணூத்தொன்பது வரைக்குமே படபட பட படபடன்னு வாய்ப்பாடு எழுத முடியும். சீக்கிரமா மல்டிப்ளிகேஷன் டேபிள் நைன்டி நைன் வரைக்குமே எழுத முடியும். ஆனா உனக்கு முடியாத குழந்தை இருக்கனால நான் கொஞ்சம் ஈஸியா இருக்கட்டும்ன்றதுக்காக நான் ரொம்ப அந்த லாஜிக் சொல்லாம சொல்லித்தரேன், வேற ஒண்ணும் இல்லை. அடுத்து இப்ப இங்க என்ன பண்ணிக்கணும்? ஜீரோ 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 ஒன்னு சேஞ்ச். கோடு வந்துருச்சா? ரைட்டா ரைட் இல்லையா? ஒன்னு ஒன்னு ஒன்னு. அடுத்த மறுபடி சேஞ்சுனா என்ன நம்பர் வரணும்? நெக்ஸ்ட் நம்பர், அடுத்த நம்பர். ஆ என்னது?
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
மறுபடி என்னது?
சேஞ்ச்.
ரைட்டா? எத்தனை தடவை சேஞ்ச் ஆச்சு? மூணு தடவை சேஞ்ச் ஆச்சா? எத்தனை கோடு இருக்குது? மூணு கோடு. மூணா வாய்ப்பாட்டுக்கு மூணு கோடு. த்ரீ டேபிள்னா த்ரீ லைன்ஸ். மூணு பகுதியா பிரிச்சுட்டோமா நம்ம? ஈஸியா இருக்குதா இல்லையா? புரிஞ்சுதாடா கண்ணே?